சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஆச்சாரியார்கள் திருவடிகளே சரணம். ஈசன் எம்பெருமான் திருவடிகளே போற்றி. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலஞ்சை துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. மாணிக்கவாசகர் கூற்றுப்படி சொல்லாக இருப்பதும் இறைவனே, சொல்லின் பொருளாக இருப்பதும் இறைவனே என்பதையே நானும் வழிமொழிந்து என்னுள்ளிருந்து வெளிப்படும் சொல்லாகவும் சொல்லின் பொருளாகவும் இறைவனே இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு எனது உரையை ஆரம்பிக்கிறேன். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லெண்ண எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. கண்களே அப்படின்னு முடிச்சிருக்கேன் நான். இதுல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் யாரை பத்தி பேச போறேன்னு. கண்ணாலே நமக்கு ஞாபகம் வருது அம்பாள் மீனாட்சி, மீன் போன்ற கண்களை உடையவள். அந்த மீனாட்சியுடைய பெருமைகளையும் அவளுடைய வரலாற்றை பற்றி தான் நான் இப்ப பேச போறேன். மீனாட்சி அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது மதுரை. மதுரைனா ஞாபகம் வர்றது மீனாட்சி. மதுரைக்கும் மீனாட்சியும் ரெண்டும் பிரிக்க முடியாத அம்சமா இருக்கக்கூடியது. இது ஸ்தலத்துக்கும் சரி அம்பாளுக்கும் சரி அவ்வளவு பெருமைகள் சிறப்புகள் எல்லாம் இருக்கு. அதைத்தான் ஒவ்வொன்றா நம்ம இப்ப பார்க்க போறோம். அம்பாளுக்கு ஆயிரம் நாமங்கள், சகஸ்ரநாமம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஆயிரம் நாமங்கள் கொண்டவள் அம்பா. ஆனா லலிதா சகஸ்ரநாமத்திலேயோ சௌந்தரிய லகரிலேயோ இல்ல குமரகுருபரர் எழுதின மீனாட்சி பிள்ளை தமிழ், அந்த மீனாட்சி பிள்ளை தமிழ் அப்படிங்கிறது பின்னால வர்றவங்க சொல்லிட்டுதான் அவர் எழுதின அந்த பிள்ளை தமிழ்லையோ மீனாட்சி அப்படிங்கிற பேரு எங்கேயுமே குறிப்பிடப்படலை. ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்குள்ளதான் இந்த மீனாட்சி அப்படிங்கிற பேர் அழைக்கப்பட்டு வந்திருக்கு. அது வரைக்கும் அம்பாளுக்கு பேரு அங்கையர்கண்ணி, தடாதகை பிராட்டி அப்படிங்கிறதான். இந்த மீனாட்சி அப்படின்னா இப்ப காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி, மதுரை மீனாட்சி அப்படின்னு சந்தமா சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த மதுரைக்கும் அவ்வளவு சிறப்புகள் இருக்கு. மீனாட்சி வந்து யோனி வழி வந்தவள் கிடையாது. இப்ப நாமெல்லாம் வந்து பஞ்சபூதங்களுடைய சேர்க்கையால யோனி வழியில பிறந்தவங்க. ஆனா அம்பாள் மீனாட்சி யாக குண்டத்திலிருந்து வந்தவ. அதனால அவ யோனி வழி வந்தவள் கிடையாது, அயோனி அப்படிம்பாங்க. வரலாற்றுல திரௌபதியும் புராணத்துல மீனாட்சியும் இப்படி அயோனிகளா பிறந்து வந்தவங்க. அதே மாதிரி இந்த மதுரை மாநகர், மதுரைன்னு சொன்னாலே அதுக்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்கு. அதுக்கு நிறைய பேர்களும் இருக்கு. மதுரை, கூடல் மாநகர், திரு ஆலவாய், தூங்கா நகரம், மருதை, துவாதசாந்தம், இப்படி பல பெயர்கள் இருக்கு. இதுக்கான பெயர் காரணம், இதுக்கு எப்படி இந்த பேர் வந்துச்சு அப்படின்னு ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம்.
மதுரை அப்படின்னு பெயர் வரக்கான காரணம், இறைவன் வந்து மதுரை துளிகளை, அமிர்தத்தை மதுரை துளிகளா அந்த நகரம் மேல தெளிச்சதுனால இதுக்கு மதுரை அப்படின்னு பேர் வந்துச்சு. இதுக்கான விளக்கத்தை பின்னாடி பார்க்கலாம். அதே மாதிரி கடம்ப மரங்கள் நிறைய இருந்துச்சு மதுரையில முன்ன. அதை அழிச்சிட்டு, அந்த கடம்ப மரத்தை அழிச்சிட்டு தான் மதுரை மாநகர் உருவாச்சு. கடம்ப மரங்கள் எப்படி நிறைய இருந்துச்சோ அதே மாதிரி மருத மரங்களும் அங்க நிறைய இருந்துச்சு. அதனால இந்த ஊர் வந்து மருதத்துறை அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. அந்த மருதத்துறை அப்படிங்கிறது மருவிதான் மதுரை அப்படின்னு ஆயிருக்கு. இப்ப பழைய காலத்து தாத்தா பாட்டிலாம் கேட்டால் நான் மருதையிலிருந்து வரேன், மருதைக்கு மதுரையில் இருக்கேன், மருதைக்கு போறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நாம நினைச்சிட்டு இருக்கோம் அந்த மதுரை அப்படிங்கிறத அவங்க சொல்ல தெரியாம மருதைன்னு சொல்றாங்க நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மையான காரணம் அதில் இந்த மருதத்துறை அப்படிங்கிறத அவங்க சுருக்கமா இப்படி இதனால மருதை அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி தூங்கா நகரம், தூங்கா நகரம் அப்படின்னு மதுரை அழைக்கப்படுது. இந்த தூங்கா நகரம் அப்படின்னு எதுக்காக அழைக்கிறது அப்படின்னு சொல்லி இப்ப நம்ம கேட்டோம்னா என்ன சொல்லுவாங்க, மதுரையில் வந்து எப்பவுமே கடைகள்லாம் திறந்திருக்கும், எந்த நேரம் போனாலும் சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா நம்மளாம் சாப்பாட்டு பிரியறது இல்லையா, அதனால சாப்பாடு கிடைக்கும், எல்லா கடைகளும் திறந்திருக்கும், அதனால தூங்கா நகரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா உண்மையான காரணம் அது கிடையாது. இப்போ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி தீட்சை, பல வகையான தீட்சைகள் இருக்கு. கோழி பார்த்தீங்கன்னா முட்டை வச்சு தன்னோட ஸ்பரிசத்தினால அது குஞ்சு பொரிக்கும். இதுக்கு வந்து ஸ்பரிச தீட்சை அப்படின்னு பேரு. ஆமை வந்து கடல்ல இருந்து பல மைல்கள் கடந்து வந்து கரையில முட்டை வச்சு போட்டு அந்த மண்ணை போட்டு மூடி வச்சுட்டு போயிடும். அதுக்கப்புறம் அந்த முட்டை பொரியக்கூடிய நேரத்துல அது தன்னுடைய சிந்தனையை, அது நினைவுகள் அதை அந்த முட்டை பொரியலையே இருக்கும். தன்னோட சிந்தனையை வச்சு அது அந்த முட்டையை பொறி வைக்கும். இதுக்கு ஸ்மரண தீட்சை அப்படின்னு பேரு. மீன் பார்த்தீங்கன்னா மீன் தன்னோட கண்ணு பார்வையினாலேயே அந்த குஞ்சுகளை பொறி வைக்கும், பொரிய வைக்கும். அந்த பார்வை பார்த்துட்டே இருக்கும். அந்த சமயத்துல அந்த குஞ்சுகள் பொரிந்து வெளியே வரும். அது த குட்டிகளுக்கு பசியா இருக்கணும் அப்படின்னா தன்னோட பார்வையினாலேயே அது குட்டிகள்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இது பார்வையிலேயே அழைக்கும். அந்த குட்டிகள் பசியா இருக்கு இங்க வரும். அப்படி அந்த பார்வையிலேயே அந்த தீட்சையை கொடுக்கணும். இதுக்கு நயன தீட்சை அப்படின்னு பேரு. மீன் போன்ற கண்களை உடைய அம்பாள் மீனாட்சி எப்பவுமே தூங்காம தன்னோட குழந்தைகளை விழி மூடாம பாதுகாத்துட்டு இருக்கா. பள்ளி அறைக்கு போகலையுடைய அவ தூங்க மாட்டா. அப்படி இரவும் பகலும் தூங்காம நம்மளை பாதுகாத்துட்டு இருக்கறனால இதுக்கு தூங்கா நகரம் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. இன்னொரு பேர் யாருக்கும் அதிகமா தெரியப்படாத ஒரு பேரு துவாதசாந்தம் அப்படிங்கிறது. இந்த துவாதசாந்தம் அப்படிங்கிற பேர் எதுக்கு வந்ததுன்னா, இப்ப நம்ம உடம்புல ஆறு வகையான சக்கரங்கள் இருக்கு. கீழ இருந்து மேல மூலாதாரத்துல இருந்து பிரம்ம பிரம்மரந்திரம் வரைக்கும் ஆறு வகையான சக்கரங்கள் இருக்கு. அதே மாதிரி ஆக்யாவுக்கும் சக்கராதாரத்துக்கும் இடையில பன்னெண்டு வகையான ஸ்தானங்கள் இருக்கு. இதுல இந்த பன்னெண்டாவது ஸ்தானமா இருக்கிறது உச்சியில் இருக்கு. இந்த ஸ்தானம் தான் துவாதசாந்தம் அப்படின்னு பேரு.
மகா பெரியவா ஒரு தடவை ராமேஸ்வரத்துல போய் தங்கியிருக்கார். அப்போ அங்க அவரை பார்க்கறதுக்கு இந்த பேர் கொண்ட ஒருத்தர் வந்திருக்கார். துவாதசாந்தம் அப்படிங்கிற பேர்ல ஒருத்தர் வந்திருக்கார். அவர்கிட்ட அவர் கேட்கிறார், உனக்கு இந்த பேருக்கான காரணமோ இதுக்கான அர்த்தமோ தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது அவர் எனக்கு தெரியாது, அம்மா அப்பா வச்ச பேர், எனக்கான காரணமோ அர்த்தமோ எனக்கு தெரியாது சுவாமி அப்படிங்கிறார். சரின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற பண்டிதர்கிட்ட கேட்கிறார், இதுக்கான பேர் காரணம் தெரியுமான்னு கேட்கும்போது அதுல ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, துவாத அப்படின்னா பன்னெண்டு, ராமேஸ்வரம் வந்து ப பன்னெண்டாவது ஜோதிர்லிங்க தலங்கள் மொத்தம் பன்னெண்டு, அதுல இது வந்து ராமேஸ்வரம் பன்னெண்டாவது ஸ்தலமா இருக்கு, அதனால இந்த ஸ்தலத்துக்கு துவாதசாந்தங்கிற பேர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. ஆனா மகா பெரியவா இது வந்து தவறான ஒரு விளக்கம், சரியானது கிடையாது. ஏன்னா துவாத அப்படிங்கிறது பன்னெண்டு, அது சரி. ஆனா இந்த துவாதசாந்தம் அப்படிங்கிறது மூலாதாரத்திலிருந்து பிரம்மரந்திரம் வரைக்கும் சக்கரம் இருக்கு இல்லையா, ஆறு வகையானது. அதுல மூலாதாரத்துக்கு திருவாரூர் கோயில், சுவாதிஷ்டானம் திருவானைக்காவல், மணிப்பூரகம் திருவண்ணாமலை, அநாகதம் சிதம்பரம், விசுத்தி திருக்காளத்தி, ஆக்ஞை காசி. அதுக்கு மேல இந்த ஆறு சக்கரங்களுக்கு மேல உச்சியில் இருக்கிறது பிரம்மரந்திரம், இது கைலாசம். அந்த கைலாசத்துக்கு மேல பன்னெண்டு அங்குலத்துல இருக்கிறது துவாதசாந்தம். இதுதான் மதுரை. அப்ப கைலாசத்துக்கு மேல உயரமான ஒரு ஸ்தலம் மதுரை அப்படின்னு இதுல குறிப்பிடப்படுது. இந்த விளக்கத்தை அவர் சொல்லி இதுதான் காரணம், துவாதசாந்தம் அப்படிங்கிறது இந்த மதுரை மாநகர் குறிக்கக்கூடிய ஒரு சொல் அப்படின்றார். ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள்ல மூன்றாவதா இருக்கக்கூடிய சியாமலா சக்தி பீடம் அப்படின்னு அழைக்கப்படுது. உடல் பாகங்கள் விழுந்த இடம் ஐம்பத்தோரு சக்தி பீடமா சொல்றோம் நம்ம. அதுல முதல் சக்தி பீடம் கொல்லூர் மூகாம்பிகை கோயில், இரண்டாவது சக்தி பீடம் காஞ்சி காமாட்சி அம்மன் ஆலயம், மூன்றாவது சக்தி பீடம் தான் இந்த மதுரை மாநகர், அது சியாமலா சக்தி பீடம் அப்படின்னு அழைக்கப்படுது. அம்பாளுடைய இதயம் விழுந்த இடம் தான் இந்த மதுரை மாநகர். அதே மாதிரி இவளுக்கு பல பெயர்கள். அங்கையற்கண்ணி, அங்கையற்கண்ணி அப்படின்னா அம் அப்படின்னா அழகு, கயல்னா மீன், அழகான மீன் போன்ற கண்களை உடையவன் அப்படிங்கிறதுக்காக அங்கையற்கண்ணி அப்படின்னு அழைக்கப்படுறா. அச்சம் அப்படின்னாலும் கண் தான். அப்போ மீன் போன்ற கண்களை உடையவள் அப்படின்னு மீனாட்சம் அப்படிங்கிறது மாதிரி மீனாட்சி அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. இன்னொன்னு அவருடைய ம மலையத்துவஜ மன்னன், அப்பா வந்து மலையத்துவஜ மன்னன், அந்த மன்னன் அவளுக்கு வச்ச பேர் வந்து தடாதகை, தடாதகை பிராட்டின்னு அழைக்கப்படுறான். மதங்க முனிவரால உருவாக்கப்பட்ட சிலை இந்த மரகத சிலை. அம்பாள் மீனாட்சி சிலை வந்து மரகத சிலை, அது மதங்க முனிவரால உருவாக்கப்பட்டது, அதனால மாதங்கி அப்படின்னு அழைக்கப்படுறா. நாட்டை ஆண்டக்கூடிய ஆளக்கூடிய ஒரு ராணியா இருந்ததுனால ராஜமாதங்கி அப்படின்னு அம்பாள் அழைக்கப்படுறா. இப்படி பல பெயர்கள் பல சிறப்புகள் இந்த அம்பாளுக்கு இருக்கு. இப்ப நான் சொன்னேன் இல்லையா முதல்ல, மதுரைனா மீனாட்சி, மீனாட்சினா மதுரை. மதுரையில போய் சொக்கநாதர் கோயிலோ சோமசுந்தரர் கோயில் எதுன்னு கேட்டா அவ்வளவு சீக்கிரம் யாரும் சொல்ல மாட்டாங்க. அதே மீனாட்சி அம்மன் கோயில் எங்க இருக்குன்னு கேட்டா சின்ன குழந்தை கூட நம்மளுக்கு அடையாளம் காட்டும். அப்படி சிறப்பு வாய்ந்தவள் தான் இந்த மீனாட்சி அம்பாள். இது வந்து காசி எப்படி தீர்த்தம், மூர்த்தம், ஸ்தலம் இது மூணுக்கும் சிறப்போ அதே மாதிரி இந்த மதுரை மாநகரம் தீர்த்தத்துக்கும் சிறப்பு, மூர்த்தத்துக்கும் சிறப்பு, ஸ்தலத்துக்கும் சிறப்பு. அவ்வளவு சிறப்பு பெற்ற ஒரு ஸ்தலம் தான் இந்த மதுரை மாநகர்.
அம்பாள் கையில் இருக்கிற கிளி அவ்வளோ அதுவும் சிறப்பு வாய்ந்த ஒரு கிளி தான். ஏன்னா அறுபத்தி நாலு கலைகளுடைய அம்சமாக தான் அந்த கிளி இருக்கு. எப்பவுமே அம்பாளுடைய காதுல ஓம் அப்படிங்கிற அந்த ஓம்கார மந்திரத்தை உச்சரிச்சுட்டே இருக்கும். அது மட்டும் கிடையாது, இப்போ நம்ம பக்தர்கள் போய் நம்ம குறைகளை சொல்லும் போது சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அப்படி நம்ம போய் அந்த குறைகளை சொல்லும் போது அது அம்பாளுடைய காதுல அது சொல்லிக்கிட்டே இருக்கும். அந்த குறைகளை நிவர்த்தி பண்ண சொல்லி அம்பாள்கிட்ட சொல்லிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கிளி மண்டபம் இருக்கு, அதுல ஆயிரக்கணக்கான கிளிகள் இருக்கு. குழந்தையில கூட்டிட்டு போய் மீன் அந்த கிளி மண்டபத்துல நிறுத்தி இந்த மாதிரி சொல்ல சொல்லுவாங்க, உன் மீனாட்சியை கிரீட தூக்கிட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லுவாங்களாமா. சொன்ன உடனே அந்த கிளி கீச்சு கீச்சுன்னு கத்தும். இந்த சத்தமானது நம்ம அந்த மூளையை அந்த நரம்புகளை போய் காது வழியே நரம்புகளை சென்றடைச்சு அது நல்ல ஒரு தூண்டுதலை கொடுத்து நல்ல கல்வி ஞானத்தை குழந்தைகளுக்கு கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதனால ம மதுரைக்காரங்க அந்த மாதிரி குழந்தைகளை கூப்பிட்டு போய் அந்த கிளி மண்டபத்தை நிறுத்தி இந்த மாதிரி சொல்ல வச்சு அந்த கிளியோட சத்தத்தை கேட்க வைப்பாங்க.